சத்த நில்லுங்க, எங்க போறிய?
ஒன்னும் இல்ல, சும்மாதான்.
எங்க போறதா இருந்தாலும் போங்க, எனக்கு ஒரு கவலையும் இல்ல, சாப்பிட்டுட்டு போங்க.
எங்க போறதா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போகணுமா? சாப்பிடுங்கன்னு ஒரு பாசமா சொல்லுதாளா? ஏதோ ஒப்புக்கு மாரடிக்கா. என் கடமை முடியணும், அதுக்காக தின்னு தொலைங்கணும்னு சொல்லுதா. ஒரே எரிச்சல் குரல்ல. ஒரு மனுஷன் இப்படி பேசினா எப்படி சாப்பிட தோணும்? எங்கேயும் போல, கையலச தான் போறேன். சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டுட்டு போறேன். சாப்பிடாம எங்க போறது? சாப்பிட்டு தானே ஆகணும். என்னே, தெற்கு மந்தையில ரெண்டு காட்டுக்கு பின்னாடி நிக்க காடு, அது யாரோடது? அது நம்ம பெருமாளோடது தான். ஓ, பெருமாளோடது தானா? நல்ல யோகம்தான். என்னாச்சு அண்ணாச்சி? ஒன்னும் இல்ல, நல்ல காடு, கம்மங்கதிர் புஞ்சையும் பருத்தி புஞ்சையும் பச்சை பசேன்னு விரிஞ்சு கிடக்கு. பார்த்தா அப்படியே எப்படி இருக்குங்க. சாம்பல் நிறத்துல மஞ்சள பழத்தை இலையும் எள்ளு செடியுமா கிளைகளையால செடி வளர்ந்து செழிச்சு போயிருக்கு. ஒவ்வொரு கிளையிலையும் உச்சியிலேருந்து தூர் வரைக்கும் சடச்சடையா பின்னி கிடக்கு காய். என் அனுபவத்துல சொல்லுதேன், நல்ல விளைச்சலு, நல்ல வியாபாரம். இந்த தடவை எப்படியும் நாலு குறுக்கும் சதுர காடு, ஏற்ற இறக்கமே இல்லாத விளைச்சலு, பசுமை கடல் தான்ப்பா. சேதாராளமா அடிச்சு எடுத்துக்கிட்டா எள்ளு ஒரு பத்து மூட்டைக்கு குறையாது. ஒரு மூட்டைக்கு என்ன விலை விக்கி? நல்ல யோகம்தான் அந்த பிள்ளைக்கு. சரி, நீங்க என்ன இந்த வழியில நிக்கிய? அண்ணாச்சி, பல்லாரி வெங்காயம் கிலோ பத்து ரூபான்னு வித்துட்டு போறானா. வீட்டுக்கிட்ட வந்திருக்கான். என் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்குள்ள அவன் வண்டியை எடுத்துட்டு போயிட்டான் உங்களுக்கு. அதை எங்க இருந்தாலும் புடிச்சிட்டு வரும். நம்ம இந்த சாம்பாருக்கு ஏதோ போடுவாள், அது பேர் என்னது? டக்குன்னு வாயில வரமாட்டேங்க. என்னது, வடவமா? ஆமா ஆமா, வடவம் தான். அது என் பொண்டாட்டி போட்டு வச்சு கூட பாத்துக்கோங்க. போட்டு வச்சிட்டோம்னா சாம்பார்லயோ குழம்புலயோ எதுல போட்டாலும் நல்லா இருக்கும்ல. ஆமா ஐயா, அது சும்மா வெறும் எண்ணெயில பொரிச்சு எடுத்தா கூட அருமையா இருக்குமே. எங்க அம்மா என்ன சின்ன பிள்ளையில இருக்கும்போது டெய்லி வடவம் பொரிச்சு தருவா. சரி, நீங்க பல்லாரி அவரையும் பாத்தீங்களா? அவரு இப்பதான் கிழக்காம போறாரு. கிழக்காமையா போறாரு? இன்னும் பின்னாடியே ஓடணுமே. இந்த வயித்தை வச்சுக்கிட்டு ஓட முடியல பாத்துக்குவாங்க. வயசாகுது. என் பொண்டாட்டிக்கு ஏதாவது புரியுதா? வேணும்னா வேணும், அவரை புடிச்சிட்டு வாரோன்னா புடிச்சிட்டு வாரோன்னு அடம்பிடிக்கா. சரி, போனவர் இந்த வழியா தானே திரும்ப வரப்போறாரு. ஆமா, நீங்க சொல்றதும் சரிதானே. அதானே, இப்படித்தானே வரணும். நான் இங்கே நிக்க, அவர் வந்தோன்னா அப்படியே நான் கூட்டிட்டு வந்த மாதிரி கூட்டிட்டு போயிட வேண்டியதான். ஏன் இந்த செல்வி இந்தா வரத்து வாரா வீட்டுல? எப்போ இந்த மாதிரி இருக்க மாட்டாளே. அவ நடந்துக்கிறதெல்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெரிய குடுப்பனன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கிடப்பா. ஏன் இப்படி மாறிட்டா? என்ன காரணமா இருக்கும்? என்னதான் செய்யணும் அவளுக்கு? துணிமணி எடுக்கணும்னு தான் ஆசையா? அது வருஷம் வருஷம் எடுக்கிறது தானே. வருஷத்துக்கு ரெண்டு தடவை கூட எடுத்திருக்கோம். ஆடி தீபாவளிக்கு எடுக்க மாட்டோம். கையில இருக்கிற காசையும் கடை வாங்குற காசையும் நிலத்துல போட்டுருவோம். ஆனா தை பொங்கலுக்கு பங்குனி பொங்கலுக்கு புது துணிமணி எடுக்கிறது தானே. மானவாரி சம்சாரிக்கு விளைச்சல் பணமா கை மாறுற நேரம். வருஷ வருஷம் வழக்கமா பண்ற ஒரு காரியத்துக்கு எதுக்கு இவ்வளா சண்டை?
சரி, வேற எதுவோ இருக்கு, புது துணி மட்டும் இல்ல, வேற ஏதோ வாடகை வேனு, சொந்த பந்த அழைப்பு, குலதெய்வ கோயிலு, அதோட புது துணிமணி, இதான் அவ ஆசை. எப்படியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல செலவாகும். அவ்வளவு ரூபாய்க்கு எங்க போவே? என்ன வழி? எந்த கடனை நிறுத்த? எந்த வெள்ளாமையும் அடகு வைக்க முடியுமா? ஒன்னும் புரிய மாட்டுக்க. கடங்கார விடுவானா? சட்டையை கொத்தால பிடிச்சு போடுவான், கோவத்துல கத்தி ஊரை கூட்டி போடுவான், மூஞ்சில காரி துப்பி போடுவான். ஏழு வண்டி கேவலம் வந்து சேரும். என்னதான் செய்ய, ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. அப்படியே வரக்கூடாத ஆசை வந்தா கூட, விரலுக்கு மிஞ்சின வீக்கம் வந்தா கூட ஆறு அமர பேசக்கூடாது. இப்படி செய்யலாமா என்னங்க, அப்படி செய்யலாமான்னு ஒரு பொறுமையா ஒரு சிரிச்ச முகமா பேசலாம்ல. கோயிலுக்கு போக முடியுமா முடியாதான்னு பாசமா கேட்கலாம்ல. கொஞ்சம் யோசிச்சு பேசக்கூடாது. இதெல்லாம் விட்டுட்டு ஏன் உண்டா இல்லையான்னு ஒரே அதட்டலு, ஆர்ப்பாட்டம், மிரட்டலு, கத்து கத்துன்னு கத்துனா காரியம் நடந்துருமா? இல்ல காரியம் சாதிச்சிடலாங்கிற சாமர்த்தியமா? புருஷனை தொல்லை பண்ணி மன உளைச்சலை ஏற்படுத்தி பயமுறுத்தி பணி வைக்க முடியுமா? தாம்பத்தியமா வியாபாரமா? மனச கண்ணுல வச்சு வெள்ளை முகம் காட்டி நல்லா சிரிச்சு என்ன வேணும் வேண்டாங்கிறத பேசுறது என்ன குடும்பம் நடத்துறது? பேரம் பேசுற வியாபாரி மாதிரி காட்டு கத்து கத்தி ஒரே உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தா என்ன செய்ய? குடும்பமா வேற எதுவும் நாடக கூத்தான்னு ஒன்னும் புரிய மாட்டேங்கு. குடும்பம் நடத்துறவன் விட்டு கொடுத்தாதான் குடும்பம் முன்னேறும் சொல்லுவாங்க. இவ சொல்றதுக்கு சரின்னு சொல்லவா முடியாதுன்னு சொல்லவா? விட்டு கொடுத்து வாழ்றதுதான் தாம்பத்தியம். ஆனா அவ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு எப்படி மண்டையாட்ட? இன்னைக்கு அவ சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு அவளும் நம்ம கத்தணும் இவர் சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு காரியத்தை சாதிக்கிறதுல இதா வழின்னு வச்சுக்கிட்டா ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி கத்துவா, மிரட்டுவா, நாடகம் நடிப்பா. ஒவ்வொரு தடவையும் இவ பின்னாடி நம்ம வளைஞ்சு கொடுக்க முடியுமா? இது வாழ்க்கையா இல்ல நாடக கூத்தா? இது சரியா வராது. எப்பவும் ஆம்பளைய பொம்பளை சண்டை போட்டு வழிக்கு கொண்டு வரவே முடியாது. இது அவளுக்கு எப்படியாவது புரிய வைக்கணும். என்ன செய்ய? ம் என்ன நடந்தாலும் சரி பணியவே கூடாது. அவளோட திட்டம் என்னவா இருந்தாலும் அசைஞ்சு கொடுக்க கூடாது. என்ன ஆனாலும் சரி, எம்பிட்டு கோவம் வந்தாலும் சரி, அடிப்படியா ஆனாலும் சரி, வளைஞ்சே கொடுக்க கூடாது. மீச வச்ச ஆம்பளைன்னு எதுக்கு இருக்கேன்? கண்டிப்பா விட்டு கொடுக்கவே கூடாது. என்னையா பெருமாளு முகம் தொங்கி போய் கிடக்கு, என்னாச்சு? ஒன்னும் இல்ல அண்ணாச்சி, சும்மா வீட்டுல உள்ளதை நினைச்சுக்கிட்டே வந்தேன். என்னப்பா எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே, எப்ப பார்த்தாலும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா வேற ஏதாவது நினைக்கணும்பா. வேற என்னத்தை நினைக்கிறது, வேற என்னத்தை பேசுறது? அடப்பாவி, என்ன இப்படி சொல்லிவிட்ட? சம்சாரி ஓத்துல பிறந்த சம்சாரி வெள்ளாம விளைச்சலை பத்தி பேசினா நம்ம கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போயிரும். காடுகிற நிலவரத்தை பத்தி பேசினா நம்ம கனவெல்லாம் கை கூடும். பேசுறாப்லையா காடு இருக்கு. வருஷா வருஷம் காஞ்சு கெடுக்கு மழை, இந்த வருஷம் பேஞ்சு கெடுக்கு. நல்ல தண்ணி காட்டு வெள்ளாம கண்ணு முழி பிதுங்கி போச்சு. மிளகா செடிக வேற அழுகி போயிட்டு. பருத்தி காட்டுல புழு மேய்ச்சல் தாறு மாறா இருக்கு.
என்னப்பா இப்படி சொல்லுதிய? நம்ம ஊர்ல மானவரி கரிச காட்டு வெள்ளாம நல்லா தானே இருக்கு. ஏதோ சுமாரா இருக்கு, பரவாயில்ல. என்னப்பா இப்படி சொல்லுத? அப்படியெல்லாம் சும்மா மழுப்பாத. பிரமாதமான வெள்ளாம எந்த வருஷமும் இப்படி இருந்ததில்ல. அது நெசந்தான். ஆனா புல்லும் புளிச்சியும் மழை கிடக்கு. இதான் சம்சாரி பிறவி கோணம். அப்படி என்ன குணத்தை கண்டீரு? எவ்வளவு நல்ல வெள்ளாம இருந்தாலும் ஒத்துக்கிட மாட்டிய. செழிச்ச வெள்ளாமைய கூட ஏதோ பரவாயில்ல பிய, மத்தவைய கண்ணுக்கு போட்டுருவான்னு ஒரே பயம், திஷ்டி விழுந்துரும் நினைப்பு. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு புலம்பி சாவிய. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ளதை சொல்றதுல என்ன பயம்? எங்க வெள்ளாம நல்லா இருக்குன்னு சொன்னா நீர் வந்து அள்ளிக்கிட்டா போயிட போறீரு. சொல்லணும்ல, சொல்ல மாட்டியல்ல. அண்ணாச்சி, அப்படி யார் சொல்லாம இருக்கா? யாரு? இந்தா இந்த நிக்கிற பெருமாள் தான். இவர் கரிச காட்டுல எள்ளு விதைச்சு போட்டிருக்காரு. வெள்ளாமை எப்படின்னு அவர்கிட்ட கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாரா? சொல்லையே மாட்டாரு. ஏன் சொல்ல மாட்டாரு? எதுக்குன்னு கேட்க நீர் தான் கேட்டு பாருமே. என் மாப்பிள்ள நீரே சொல்லும், எள்ளு வெள்ளாமை எப்படி இருக்கு? ஏதோ பரவாயில்லாம இருக்கு. அதென்ன முழுங்கி முழுங்கி மொட்டையா பேசுனா எப்படி இருக்கு ஐயா? எம்புட்டு காடு நாலு குறுக்கம் ஓரம் போட்டிருக்கீரா? ஏழு டக்கரு சாணி குப்பை, நாலு உழவு, ஒரு களை வெட்டு, காய் பருவத்துல ஒரு மருந்தடிப்பு. அப்ப இதான் செலவு. ஆமாண்ணே. எள்ளு எம்புட்டு வரும்? ஒன்பது மூடை வருமா? அம்புட்டுலாம் வராது. என்னத்தையோ ஏழு மூடை எள்ளு வரும் சேருன்னு நினைக்க. ஏழு மூடை கை சேர்ந்தாலே பெரிய விஷயம்தான். பாத்தியலா? இதைத்தான் சொல்றேன். என்னத்தையோ ஏழு மூடை எள்ளு வந்து சேருமாம்ல, ஏழு மூடை கை சேர்ந்தாலே பெரிய விஷயமா. மாப்பிள்ளை சொல்றதை கேட்டீங்களா? இதுதான் சம்சாரிய கோணம்னு நான் சொன்னேன். இதுல என்ன கோணத்தை கண்டீரு? ஆமா, ஏழு மூடை எள்ளு வர்றதே சந்தேகங்கிறாரு. இந்தாங்க ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ், எட்டு மூடை எள்ளுன்னு வச்சுக்கிடட்டும். என்னையா சொல்றீரு? விளைஞ்ச உடனே அறுக்கணும், களஞ்சேக்கணும், சூடு வைக்கணும், காவல் காக்கணும், எல்லாம் அரைச்சு உதறி ஒதுக்கணும். எல்லாம் இவர் பெருமாளோட பொறுப்பு. அதுக்குள்ள ஒதுங்கின எள்ளு எம்புட்டு இருந்தாலும் நான் அள்ளிக்கிடுதேன். பெருமாள் மாப்பிள்ள எட்டு மூடை எள்ளுக்கு கிரையத்தை வாங்கிக்கிட்டோம். நான் என்ன சொல்றது? எப்பவும் விளைஞ்ச வெள்ளாமையே அறுப்போம், களஞ்சேத்தோம், பொதி பொதியா வச்சு சூடு வச்சோம், பிரிச்சோம், உலர்த்தணும், உதறி எடுத்தோம். உள்ளது எவ்வளவோ அது எட்டோ பத்தோ அதை அப்படியே துட்டாக்கணும். இதுதான் வழக்கம். எல்லாரும் அப்படித்தான். வம்பு வழக்குக்கு இடம் இல்லாத, இடல் சிக்கலுக்கு இடம் இல்லாத இயல்பான வழக்கம். இது என்ன புதுசா? வெள்ளாமைய வச்சு பந்தயமா? எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து எல்லையும் கொடுத்துட்டு எட்டு மூடை எள்ளுக்கான ரூபாய் வாங்குறது நட்டமோ நியாயமோ? எனக்கு நியாயமா படல.
ஒருவேளை அடிச்சு முடிச்சு எள்ளு ஏழு முடையாயி ஆயிரத்தி முந்நூறு ரூபா நட்டத்தை வியாபாரி சுமந்தாருன்னா அப்ப பெருமாள் சந்தோஷப்பட முடியுமா? நம்மளால தானே அவருக்கு நஷ்டம் அப்படின்னு வீணா மனசு வருத்தம். ஒருவேளை உதறி எடுத்த எள்ளு பத்து மூடை வந்துட்டுனா அதிகமா ஆதாயம் கிடைச்சிட்டுனா அதுல சந்தோஷப்பட முடியுமா? அதுவும் முடியாது. இழிச்சவாய ஏமாந்துட்டான்னு ஊரெல்லாம் சிரிக்கும். விலைய வச்சு பறி கொடுத்துட்டான்னு ஏளனம் பேசும். கண்ணை திறந்துக்கிட்டு விளக்கையும் புடிச்சுக்கிட்டு கிணத்துல விழுற கில்லாடி நம்ம பெருமாள் தான் ஐயா, ஜகத்திலேயே பெரிய ஏமாளின்னு பட்டம் இவனுக்கு தான் கொடுக்கணும்னு அப்படியே வகை வகையா பேசி அவன் பெருமாளை அப்படியே காரி துப்பிடும். இதை விட பெரிய விஷயம் என்ன பண்றது? பிறவி வியாபாரி இவர்கிட்ட மாட்டிக்கிட்டான். இவன் என்ன பதில் சொல்ல போறானோ? எப்படியோ ஒரு வியாபாரி கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. கண்டிப்பா இழுபட தான் போறான். அவருக்கு நிச்சயம் லாபம்தான். ஆதாயம் இல்லாம ஆத்தோட போக மாட்டாரு வியாபாரி. இது சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். இது பந்தயம் மட்டும் இல்ல, வெள்ளாமையை அடகு வைக்கிற மாதிரி. வட்டி இல்லாத அடகு, நகை நட்டை அடகு வைக்கலாம். வெள்ளாமையை அடகு வைக்கிறது சம்சாரிக்க அழகு கிடையாது. ஒரு குடிகார பையன் தான் வெள்ளாமையோட அருமை தெரியாம அடகு வைப்பான். ம், இதுல சிக்கிறவே கூடாது. இவர் விரிச்ச வலையிலிருந்து எப்படி தப்பிக்க? பெருமாளு, என்னப்பா நீ ஏழு மூடை வரும்ன, வியாபாரி எட்டு மூடை தாரேங்காரு, நீ என்ன சொல்ற? சரி, அப்படின்னா எட்டு மூடைக்கான பணத்தை முழுசா முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்துருவாரா? எதுக்கு இப்படி கேட்கப்பா? நாளைக்கு அவரு பேச்சு மாறிட்டாருன்னா மார்க்கெட்ல எள்ளு விலை சரிஞ்சுதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ இவரு சரிஞ்சு போயிட்டாருன்னா? நீ சொல்றதும் பாயிண்ட் தான். வியாபாரி என்ன சொல்றதிய? ரொக்கமா முழு பணத்தையும் கொடுத்துருந்தீரா? அது எப்படி முடியும்? ரொக்கமா கட்டுனா நான் சம்மதிக்க, பேச்சு மாறல. சரி, அப்ப சரி, நான் ரொக்கமா கேட்டிருந்தேன். அது செல்வி கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு. அதெல்லாம் முடியாதுப்பா, பேச்சுன்னா பேச்சுதான், இங்கே எல்லாம் முடிச்சிடணும். அது எப்படிங்க இங்க பேசி முடிச்சிட்டா வீட்டுல போய் என்ன பதில் சொல்ல? குடும்பத்துல குளறுபடி வந்துரும்ல. பெருமாள் சொல்றது வாஸ்தவம் தான். குடும்பத்துக்குள்ள குளறுபடி வர்றதுக்கு நம்ம காரணமா வந்துடக்கூடாது. சரி அண்ணாச்சி, அட்வான்ஸா வாங்கிக்க சொல்லுங்க, சம்மதிக்க சொல்லுங்க. முதல்ல ஆயிரம் ரூபா வச்சுக்கிடட்டும், வீட்டுக்கு போட்டோம், கேட்கட்டும். வேண்டான்னு வீட்டுக்காரம்மா சொல்லிட்டா அட்வான்ஸ் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட வேண்டியதானே. நான் வாங்கிக்கிடுதே, மறு பேச்சு பேச மாட்டேன். போதுமா? ஏப்பா வியாபாரி சொல்றது நியாயமா தான் இருக்கு. நீ என்ன சொல்றத? ஏ ஒன்னதான்ப்பா, நீ என்னப்பா சொல்றத? இந்த பாருங்க அண்ணாச்சி, சும்மா அதட்டாதீரும். நான் சொன்னா சொன்னதுதான். நான் ஒன்றும் நானே இதுல குறைய மாட்டேன் பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு போகணும், பேசணும். எனக்கு இஷ்டம் இருந்தா நாளைக்கு பார்ப்போம்.